ஒன் டைம் பார்க்கலாம். கார்த்திக் ஹேட்ரிக் இல்லைங்க.
ஒரு டைம் பார்க்கலாம் ப்ரோ.
அட்டை ஃப்ளாப்புங்க.
வேஸ்ட் ஜி.
நல்லா இருக்கலாம் படம். நல்லா
வீட்லயே தூங்கி இருக்கலாம். Waste waste.
மாட்டி செத்துடலாம். ரெசிடம் மாட்டி செத்துடலாம்.
நார்மல் தான். நார்மல்.
சுத்தம் மோசம், ஒன்றுமே இல்லை.
நல்லாவே இல்லை ப்ரோ.
நல்லா தான் ப்ரோ.
செம்மையா இருக்கு. தெரிஞ்சு 100 கோடி வசூலிக்குங்க.
ரொம்ப மொக்கானா
படம் மொக்கனா. மொக்க
மொக்க மொக்க.
படம் சத்தியமாக வேஸ்ட்டு, போகாதீங்க. கார்த்தி இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் செலெக்ஷன், அதுவும் 25th film பண்ணுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏங்க பாட்டு ஒன்றுமே இல்லைங்க, சும்மா கிரிஞ்சு பண்ணி வச்சிருக்காங்க. சீரியஸாக சொல்லணும், இந்த அலெக்ஸ் பாண்டியன் ஒன்று எடுத்தாங்களே அந்த மாதிரி ஆகி போச்சு. 25th ஃபிலிம்னு வந்தால் இப்படி பண்ணிட்டாரு. So disappointed.
படம் இன்னும் முடியலைங்க, நான் பாதியில கிளம்பிட்டேன். மோசம் தான், சுத்தமாக மோசம். எனக்கு சுத்தமாக பிடிக்கல. மியூசிக் நல்லா இருக்கு, கேமரா நல்லா இருக்கு. எஸ் ஜே சூர்யா கோசம் தான் வந்தேன், எனக்கு திருப்தி இல்லை.
ஃபுல் மொக்க ப்ரோ. மொக்க தான் ப்ரோ.
ஜிகர்தண்டா ப்ரோ. ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல பயங்கரம். செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்க்கலாம். அப்புறம் அந்த மாமதுரை பாட்டுக்காக போய் பார்க்கலாம். எஃபெக்ட் சூப்பரா இருக்கு.
கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கு.
கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. நீட்டாக போயிட்டு இருந்துச்சுண்ணா.
கிளைமேக்ஸ் மட்டும் பார்த்துட்டு வெளியில வந்துடலாம்.
Actually first day first show பார்த்தேன் ஜிகர்தண்டா XX. கடந்து போயிட்டேன். இருந்தாலும் ரிவ்யூ சொல்லணும்னு திருப்பி வந்தேன். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க. ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு படம். அதாவது ஜிகர்தண்டா 1 சிரிக்க வச்சிருப்பாங்க. jigarthanda 2 பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படியே கிளைமேக்ஸ்லாம் கதறியாச்சு. லாரன்ஸுக்கு the best carrier படம் அந்த சாருக்கு. எஸ் ஜே சூர்யா சார் சொல்லவே வேணாம், நடிப்பறக்கன் பிச்சு டாப்ல. மற்றபடி கார்த்திக் சுப்புராஜ் சார்கிட்ட இப்படி ஒன்று எதிர்பார்க்கல. Super fantastic. எல்லாரும் பார்க்கணும். ஏன் கூட்டம் வரலன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு சிறப்பான படமாக இருக்கும். எல்லாரும் பாருங்க, தயவு செஞ்சு வந்து பாருங்க. சூப்பர். அதாவது மார்க் ஆண்டனி இந்த மாதிரி படத்துல ஒப்பிட்டு வந்து நீங்க எஸ் ஜே சூர்யாவை கம்பேர் பண்ண முடியாது. இந்த படத்துக்கு அவருக்கு என்ன தேவையோ அது ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்காரு. ரொம்ப அதாவது ஒரு சினிமா மூலியமா சொல்றது எவ்வளவோ சொல்லலாம், அது எப்படி சொல்லலாம், அது மக்களுக்கு எவ்வளவு தூரம் போய் சேருதுன்றதுக்கான ஒரு படம் தான் jigarthanda 2. ஆனால் பிச்சுட்டாருங்க. மியூசிக்லாம் கிளைமேக்ஸ்ல அப்படியே எப்படி கனெக்ட் ஆகும்னா எனக்கு வேற லெவலாக கனெக்ட் ஆச்சு. உண்மையாலுமே the best சொல்லலாம். Another masterpiece from Karthik Subbaraj. தயவு செஞ்சு வந்து பாருங்க, தி பெஸ்ட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு லாரன்ஸ் சாரை நான் இப்படி பார்த்தது இல்லை. ரொம்ப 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 மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு. அந்த புது லாரன்ஸ் சாரை பார்க்கலாம். நீங்க பாருங்களேன், வந்து பாருங்க, கட்டாயமா வந்து பார்க்க வேண்டிய படம். Thank you.